Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம நியூஸ் சீரீஸில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் காய்ஸ், ஒரு 2 வயசு பையனுக்கு ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் ரன்னிங் ட்ரெயினில் ஒரு மோசமான இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட்லேருந்து அவர் யார் காப்பாற்றினா, என்ன விஷயம், அது என்ன இன்சிடென்ட் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதியம் 2 மணி, போத்தனூர் டு கோயம்புத்தூர். இது வந்து ஒரு MEMU MEMU ட்ரெயினில் வந்து ஒரு அம்மா ஒரு பையன் ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க. அந்த பையனோட பேர் பார்த்தீங்கன்னா தேவ் ஆதிரன். அவனுக்கு 2 வயசு ஆகுது. அவங்க வந்து அவங்க அம்மா கூட ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க. அதாவது போத்தனூர் டு கோயம்புத்தூர் போகிற ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க. அப்படி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாக்லேட் போயிட்டு அந்த பையனுக்கு தொண்டையில் சிக்கியிருக்கு. ஸோ தொண்டையில் சிக்கி அவனுக்கு அப்படியே மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அவனால் மூச்சு விட முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நோஸ்லேருந்தும் லைட்டாக ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இதை பார்த்து அவங்க அம்மா பக்கத்தில் இருந்தவங்க அம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே கத்தியிருக்கா. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்தவங்களாம் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்து உடனே அங்கே இருந்த பக்கத்தில் இருந்த ரயில்வே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள அங்கே வர வச்சுருக்காங்க. அந்த ரயில்வே போலீஸ் உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் இருக்கான் பாருங்கள், அந்த பையனை வந்து தூக்கி நிற்க வச்சு அவனை போட்டு நல்லா தட்டி தட்டி முதுகில் தட்டி அதுக்கப்புறம் அந்த சாக்லேட்டை வந்து அவன் தொண்டையிலேருந்து அந்த சாக்லேட் எடுத்திருக்காங்க. அடுத்த ஸ்டேஷனான கோயம்புத்தூரில் கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அந்த பையனுக்கு சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையன் நார்மலாக இருக்கான். அவனுக்கு ஒரு எந்த ஒரு ஆபத்துமே இல்லை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவனை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் கைஸ் நியூஸ். இதில் பார்த்தீங்கன்னா அவன் சாக்லேட் சாப்பிட்ருக்கான். சாக்லேட் சாப்பிடும்போது தொண்டையில் அடிச்சிருக்கு. தொண்டையில் அடித்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. இப்போ நடந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம யாரையுமே தப்பும் சொல்ல முடியாது, குறையும் சொல்ல முடியாது. குழந்தைங்கன்னா சாக்லேட் சாப்பிட்றது நார்மல் தான். ஏன்னா குழந்தைங்களுக்கு சாக்லேட் நிறைய பிடிக்கும். ஸோ அம்மா அவங்க அடம் பிடிச்சா வாங்கி கொடுக்குறது, இல்லை வீட்டில் யாராச்சும் வாங்கி கொடுக்குறது, இதுவும் நார்மல் தான். அவங்களையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ இதில் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. பட் ஒருத்தவங்களுக்கு thanks மட்டும் சொல்லணும்னா அந்த காப்பாற்றின அந்த ரயில்வே போலீஸ்க்கு நம்ம thanks சொல்லலாம். ஏன்னா அவர் தான் கடவுள் மாதிரி அந்த டைமில் வந்து அந்த குழந்தைய காப்பாற்றிருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது மூச்சு திணறல் அதிகமாக இருந்தால் அந்த உயிருக்கே கூட அந்த குழந்தைக்கு ஆபத்தாக இருந்திருக்கலாம். பட் கரெக்டான டைமில் அந்த ரயில்வே போலீஸ் வந்து அந்த குழந்தைய தொண்டையில் இருக்க சாக்லேட் எடுத்து அந்த குழந்தைய காப்பாற்றிருக்காரு. ஸோ நம்ம அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கலாம், ஒரு பெரிய சல்யூட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் காய்ஸ், இதுதான் நியூஸு. ஸோ ஹாப்பிலி அந்த குழந்தை சேவ் ஆகிட்டான். ஸோ இதில் நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான். ஸோ இதோட நியூஸ் முடிஞ்சுச்சு. இந்த நியூஸில் வந்து ட்ரெயினில் நடந்ததுனால நம்ம ட்ரெயினை பற்றி ஒரு ஃபேக்ட் பார்ப்போம். ஃபேக்ட் மீன்ஸ் ட்ரெயினை பற்றி ஒரு புது நியூஸ் தெரிஞ்சுக்குவோம். ஆல்ரெடி இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ட்ராவல் பண்ணிட்டு போயிருக்க ட்ரெயின் பார்த்தீங்கன்னா MEMU train. So MEMU ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா main line electric multiple units. இந்த ட்ரெயினோட இந்த MEMUவோட ஃபுல் ஃபார்ம் வந்து இதுதான். யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டவுன் டு சிட்டிஸ் கனெக்ட் பண்ணுற ட்ரெயினாக இருக்கும். அதாவது மிட் ரேஞ்ச் டிஸ்டன்ஸ், மிட் ரேஞ்சுனா ரொம்ப லாங் இல்லாமல் ஓரளவுக்கு லாங் டிஸ்டன்ஸை கவர் பண்ணக்கூடிய ட்ரெயின் தான் இந்த ட்ரெயினு.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சென்னை சபர்பன் ஸ்டேஷன்லேருந்து ஒரு திருத்தணி போகிற ட்ரெயினாக இருக்கலாம், இல்லை சென்னை பீச் ஸ்டேஷன்லேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போகிற ட்ரெயினாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த MEMU ட்ரெயினை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு ஸ்பெஷாலிட்டியும் கிடையாது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஸ்டாப்பிங்கில் மட்டும்தான் நிற்கும். நார்மலாக நம்ம லோக்கல் ட்ரெயினோட இது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போகணும்னு நினச்சோன்னா இந்த ட்ரெயினில் ஏறி போனால் கொஞ்சம் நம்ம சீக்கிரமாக போயிடலாம். இப்போ நீங்கள் டெய்லி நீங்கள் காலேஜ் போகிறவங்களா இருப்பீங்க, ஆஃபீஸ் போகிறவங்களா இருப்பீங்க, இல்லை அடிக்கடிக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருப்பீங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல்ன்றது நம்ம எப்போயாச்சும் தான் பண்ணுவோம். ஸோ நம்ம பக்கத்தில் ஷார்ட் டிஸ்டன்ஸ் இல்லை கொஞ்சம் ஒரு மிட் ரேஞ்ச் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி ட்ரெயின் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஏன்னா அது ஈஸியும் கூட, கன்வீனியன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காசும் கம்மி தான். ஸோ அதனால் நம்ம ட்ரெயின் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறோம். இப்போது எனக்கே சில இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. நான் காலேஜ் படிக்கிற டைம்லையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் எங்கேயாச்சும் வெளியில் போகிற டைம்லையாக இருக்கட்டும், எனக்கு ஒரு பதட்டம் இருக்கும். ஐயோ நம்ம இந்த ட்ரெயினில் ஏறிடுறோம், நம்ம இறங்குற ஸ்டாப்பிங்கில் இது நிற்குமா அப்படின்ற ஒரு அச்சம் அப்படின்ற ஒரு பயம் எனக்கு இருக்கும். இப்போ கிடையாது, பட் இருந்துச்சு. ஸோ அது எதனாலன்னா சில ட்ரெயின்லாம் நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங்கில் நிறுத்தாமையே போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்போம், இந்த ட்ரெயின் இந்த ஊருக்கு போகுமா, இந்த ஸ்டாப்பிங்கில் நிற்குமான்லாம் அப்படி கேட்போம். அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ இப்படிலாம் நம்மளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். ஸோ இந்த பயத்தை வந்து நம்ம போக்குறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். MEMU ட்ரெயினும் இருக்குது, EMU ட்ரெயினும் இருக்குது. இந்த MEMU train பார்த்திங்கன்னா இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ரெயின், குறிப்பிட்ட ஸ்டாப்பிங்கில் மட்டும்தான் நிற்கும். இந்த EMU ட்ரெயின்னு இன்னொன்று சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த EMU train வந்து இது லோக்கல் ட்ரெயின். லோக்கல் ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக ட்ராவல் பண்ணுற ட்ரெயின். இந்த சென்னையிலேருந்து தாம்பரம் போகிறது, இந்த பீச் ஸ்டேஷன்லேருந்து தாம்பரம் போகிறது, அதுக்கப்புறம் நம்ம சென்னை சென்ட்ரல் சபர்பன்லேருந்து திருத்தணி போகிறது, கும்மிடிப்பூண்டி போகிறது, சூலூர்பேட்டை போகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரக்கோணம், இது மாதிரி நிறைய ரூட்ஸ் இருக்குது நம்மளுக்கு. அந்த ரூட்ஸில் போகிற ட்ரெயின் தான் இந்த EMU train. So இந்த EMU ட்ரெயின்லேயே என்னென்னா கொஞ்சம் சீக்கிரமாக போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா MEMU train வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த MEMU train வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரெயின் தான் இருக்கும், மோஸ்ட்லி கம்மி தான். நம்ம சென்னை சென்ட்ரல் பொறுத்த வரைக்கும், நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். மேக்ஸிமமாக நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெயின் பார்த்திங்கன்னா EMU train தான். இந்த EMU train வந்து கொஞ்சம் மிட் ரேஞ்ச், அது மிட் ரேஞ்ச் கூட கிடையாது, ஷார்ட் டிஸ்டன்ஸ். ஒரு இடத்துல இந்த சிட்டிக்குள்ளவே, இன்டர் சிட்டிஸ்க்குள்ளே. இப்போ எப்படி நம்ம சென்னை பீச்சிலேருந்து செங்கல்பட்டு, செங்கல்பட்டு சென்னை பீச்சிலேருந்து நம்மளுக்கு தாம்பரம், அது ஒரு சிட்டி லிமிட்குள்ளேயே இருக்குது. அந்த சிட்டி லிமிட்குள்ளேயே நம்ம யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து அதுக்கப்புறம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, கவரப்பேட்டை இந்த சைட்லாம் போகிறது. இதில் ஒரு வந்து மிட் ரேஞ்ச் டிஸ்டன்ஸ் தான், ரொம்ப லாங்கும் கிடையாது, ரொம்ப ஷார்ட்டும் கிடையாது, ஒரு மைல்டான டிஸ்டன்ஸ். இந்த டிஸ்டன்ஸ்லாம் யூஸ் பண்ணுற ட்ரெயின் தான் EMU. EMU ட்ரெயினில் நீங்கள் ஏறினீங்கன்னா நீங்கள் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க வேணாம், நீங்கள் பயப்படவே வேணாம். நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் அந்த ட்ரெயின் எங்கே போய் நிற்குது அது மட்டும்தான். ஏன்னா அது போகிற அந்த ட்ரெயின் போகிற ரூட்டில் இருக்க எல்லா ஸ்டாப்பிங்லேயுமே அந்த ட்ரெயின் நிற்கும். இந்த ஸ்டாப்பிங்கில் நிற்காது, இந்த ஸ்டாப்பிங்கில் தான் நிற்கும்லாம் கிடையாது. அந்த EMU ட்ரெயின்ன்றது எல்லா ஸ்டாப்பிங்லையுமே நின்று போகும். ஸோ அதனால் நம்ம தைரியமாக அந்த ட்ரெயினில் நம்ம ஏறலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அது இஎம்யூ ட்ரெயினா எம்இஎம்யூ ட்ரெயினான்றதை செக் பண்ணிக்கணும். சரிப்பா, நீ இவ்வளோ சொல்கிறல்ல, இப்போ இது இஎம்யூ ட்ரெயினா எம்இஎம்யூ ட்ரெயினான்னு பார்த்துன்னு இருக்குது தான் எங்கள் வேலையா? நாங்கள் ட்ரெயின் கிடச்சா கடற்கடன்னு ஓடி போய் ஏறுவோம் இறங்குவோம். எங்களுக்கு அந்த ட்ரெயின் எங்களுக்கு ஆஃபீஸ் போகிறது காலேஜ் போகிறதுக்கு டைம் ஆயிரும், நாங்கள் கடற்கடன்னு ஓடுவோம், இதுதான் எங்களுக்கு முக்கியம். நீ என்னடான்னா இது என்ன ட்ரெயினுன்னு பார்த்தியா அதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்கலாம். ஏன் ரெகுலராக போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. புதுசாக யாராச்சும் சென்னைக்கு வரீங்க, அப்படிலாம் புதுசாக யாராச்சும் எங்கன்னா வெளியூர் போகிறீங்க, அங்கே லோக்கல் ட்ரெயின்லாம் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி பயந்துட்டுருக்க வேணாம். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நான் எப்படி பார்க்குறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன், இது என்ன ட்ரெயின்னு எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை காய்ஸ், இப்போது எம்இஎம்யூ ட்ரெயினுன்னா உங்களுக்கு ட்ரெயின் நம்பர் இருக்கும் இல்லைங்களா? நம்ம ரயில்வே ஸ்டேஷன், இந்த ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் போனோம்னாலே அங்கே நம்மளுக்கு இந்த பிளாட்ஃபார்மில் இந்த ட்ரெயின் நிற்குதுன்னு சொல்லிட்டு நம்பர் போட்டு சென்னை சென்ட்ரல் டு அரக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் நம்பர் போட்டிருக்கோம். ட்ரெயின் நம்பர் போட்டு பக்கத்தில் பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அப்படி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரெயின்லேயே பார்த்தீங்கன்னா என்னென்னா ட்ரெயின்லேயே ட்ரெயின் நம்பர் இருக்கும். ஸோ அந்த ட்ரெயின் நம்பரும் பார்க்கலாம். ஸோ இப்படி பார்க்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்யூஎம்யூ ட்ரெயின்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே மென்ஷன் ஆகிருக்கும். அந்த ட்ரெயினோட நம்பர் பக்கத்துலேயோ அந்த ட்ரெயினோட நேம் பக்கத்துலேயோ எம்இஎம்யூன்னு போட்டிருக்கும். ஸோ அப்படி எம்இஎம்யூன்னு போட்டிருந்ததுன்னா ஒரு சில குறிப்பிட்ட ஸ்டாப்பிங்கில் மட்டும்தான் நிற்கும், அதாவது main stopping. Okay, so MEMU சொல்லிட்டேன். இப்போ இந்த ECU ட்ரெயினை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நான் சொன்னேன் இல்லையா இதுக்கு முன்னாடி எம்இஎம்யூ ட்ரெயின்னா எம்இஎம்யூன்னு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த எம்இஎம்யூ அப்படின்னு போடாத எல்லா ட்ரெயினுமே ECU train தான். உங்களுக்கு இவ்வளோ நேரம் இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னேன்ல, இதை சிம்பிளாக சொல்லணுன்னா லோக்கல் ட்ரெயின் எல்லா ஸ்டாப்பிங்லையும் நின்று போச்சுன்னா அது ECU train. இப்போது அதே லோக்கல் ட்ரெயின் ஒரு குறிப்பிட்ட சில ஸ்டாப்பிங்கில் மட்டும்தான் நிற்கிது, ஸ்டாப்பிங்கில் நிற்காமல் போகுது அப்படின்னா அது எம்இஎம்யூ ட்ரெயின். ஸோ இதுதான் சிம்பிளாக நான் சொல்லி முடிச்சிருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாக இருந்தால் இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே மறக்காமல் நம்ம வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக ட்ரெயினில் போகிறவங்களா இருந்தால் அப்படியே ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். நாளைக்கு இன்னொரு நல்ல நியூஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அன்டில் டாடா பாய். நான் வசந்த்.